கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சாந்தம்மா அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்கவுங்க தனித்தனியா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீதியில எதிரும் புதிருமா வீட்டுல வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பெரிய மருமகளான ரோஜாவுக்கு ரொம்ப வருஷமா வீட்ல இருந்துகிட்டு இருக்குமே, ஏதாவது பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற யோசனை ரொம்ப நாளாவே இருந்துச்சு. இத பத்தி எப்பவுமே அவளோட புருஷனான கிரண் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பா. ஏங்க, நான் வீட்ல இருந்துகிட்டு ஏதாவது ஒரு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கட்டாங்க. வீட்ல சும்மா இருக்கிறதுக்கு என்னால முடியலங்க. சரி, என்ன வியாபாரம் செய்யணும் அப்படின்னு இருக்க? நான் உனக்கு தேவையான காசை கொடுக்கறேன். அதை வச்சு நீ என்ன பிசினஸ் செய்யணுமோ அதை செஞ்சுக்கோ. ரோஜா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு நான்வெஜ் பிக்கல் பண்ணி வித்தா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. அந்த வார்த்தையை கேட்டு கிரண் கூட சந்தோஷப்பட்டு நான்வெஜ் பிக்கல் செய்யறதுக்கு தேவையான காசை பொண்டாட்டிக்கு கொடுத்தா. ரோஜா அந்த காசை வாங்கிக்கிட்டு அவளுக்கு ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருளுங்களை வாங்குறதுக்காக பட்டணத்துக்கு போய் தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்தா. அன்னைக்கு சாயங்காலம் அவளோட அத்தை கிட்ட வந்து, அத்தை, நான் வீட்ல ஊறுகாய் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு எனக்கு உங்களோட உதவி வேணும் அத்தை. கண்டிப்பா செய்யறேம்மா. உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட சொல்லுமா, என்னால முடிஞ்சது உனக்காக செஞ்சு தரேன். கண்டிப்பா அத்தை, நீங்க இல்லாம என்னால பிசினஸ் செய்ய முடியுமா? சரிங்க அத்தை, இந்த விஷயத்த போய் ரம்யா கிட்டையும் சொல்லிட்டு வரேன், அவளும் சந்தோஷப்படுவா. மாமியார் கூட சரி அப்படின்னு சொன்னாங்க. உடனே ரோஜா ரம்யாவோட வீட்டுக்கு வரும்போது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க உங்க அண்ணன் ரோஜாவுக்கு ஊறுகாய் வியாபாரம் செய்ய காசு கொடுத்தாராமா, எனக்கும் நீங்க காசு கொடுங்க, நான் கூட அதே மாதிரி ஊறுகாய் வியாபாரத்தை செய்யணும்னு ஆசைப்படுறேன். எங்க அண்ணி ரொம்ப நல்லா சமைப்பாங்க, அதனால அவங்க ஊறுகாய் வியாபாரம் செய்யலான்னு யோசிக்கலாம். ஆனா உனக்கு சமையலே சரியா செய்ய வராது, அதுல நீ எங்க ஊறுகாய் வியாபாரத்தை செய்ய போற? அந்த வார்த்தையை கேட்டு ரம்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. நீங்க எப்பவுமே இப்படிதான், எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு என்ன கேவலப்படுத்தி பேசுவீங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, காசு கொடுங்க, நான் வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். சரி சரி குடுக்கறேன், குடுக்காம எங்க போக போறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ரோஜா வாசல்ல நின்னுக்கிட்டு அவங்களோட சண்டையை கேட்டுக்கிட்டு இருந்தா. என்ன இது, இந்த விஷயம் இவ்வளவு சீக்கிரம் இவங்களுக்கே தெரிஞ்சு போயிட்டு இருக்கு. என் புருஷன் வாயில எந்த வார்த்தையும் தங்காது. சரி பரவாயில்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டேன், இந்த விஷயத்த சொல்லாம போயிட்டேன்னா நாளைக்கு என்ன தப்பா பேசுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரோஜா வீட்டுக்குள்ள போனா. ரோஜாவை பார்த்த உடனே ரம்யா, அக்கா உங்களை பத்தி தான்க்கா இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ, நீ என்ன பேசுனேன்னு நானும் கேள்விப்பட்டேம்மா. சரி, நீயும் ஊறுகாய் வியாபாரம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறல, சரி செய்மா, நானும் என்னால முடிஞ்ச உதவிய உனக்காக செய்யறேன். நானும் நாளைக்குல இருந்து வியாபாரத்தை ஆரம்பிக்க போறேன். நாளையில இருந்து ஆரம்பிச்சாதான் எல்லாம் நல்லபடியா நடக்கும். அக்கா, நான் கூட நாளைக்குல இருந்து தான்க்கா பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரி ரம்யா, உன்னோட பிசினஸ் ரொம்ப நல்லபடியா நடக்கணும்னு நான் கூட உனக்கு விஷ் பண்றேம்மா.
ரொம்ப thanks அக்கா. நான் கூட உங்களோட பிசினஸ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போனோம் அப்படின்னு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன். சந்தோஷமா ஆரம்பிங்கக்கா. அதுக்கப்புறம் அங்க பேசிட்டு ரோஜா வீட்டுக்கு வந்து தன்னோட புருஷனை பார்த்தா. தன்னோட புருஷங்கிட்ட ரம்யா கூட பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான்னு விஷயத்த சொன்னா. அந்த விஷயத்த கேட்டு ரோஜாவோட புருஷன் கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. ரோஜா மறுநாள் காலையிலேயே ஊறுகாக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் எடுத்து வச்சுட்டு தன்னோட அத்தைய உதவிக்கு கூப்பிடலான்னு அத்தை வீட்டுக்கு போனா. இப்படி ரோஜா மாமியார் வீட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ரம்யா கூட வந்தா. அத்தை, எனக்கு ஊறுகாய் செய்யறதுக்கு நீங்க உதவி பண்ணுவீங்க அப்படின்னு உங்களை பார்க்க வந்தேன். சரிம்மா, ரோஜா கூட அதுக்காக தான் வந்திருக்கா. நான் இப்போ யார் வீட்டுக்கு போறது? முதல்ல நான் தானே உங்களை கூப்பிட வந்தேன், அதனால நீங்க முதல்ல என் வீட்டுக்கு தான் வரணும். நான் வயசுல சின்னவ இல்லையா, எனக்கு வியாபாரம் எப்படி பண்றதுன்னு தெரியாது. நீங்க தான் என் கூட இருந்துகிட்டு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ரம்யா சொன்ன உடனே மாமியாருக்கு என்ன பேசணும்னு தெரியாம கொஞ்ச நேரம் யோசிச்சு குள்ளையும் ரெண்டு மருமகங்களும் மாமியாரோட கைய புடிச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு தான் வரணும், என் வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சாந்தம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஜோரா சத்தம் போட்டாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து முதல்ல ஒருத்தர் வீட்டுக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வீட்டுக்கு போலாம். யார் வீட்டுக்கு முதல்ல போறதுன்னு நீங்களே முடிவெடுங்க. அத்தை, நீங்க முதல்ல என் வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா கூட சரிங்க அத்தை, அவ வீட்டுக்கே போலாம், அவ சின்ன பொண்ணு இல்லையா? இப்படி ரோஜா சொன்ன உடனே எல்லாரும் முடிவெடுத்து ரம்யா வீட்டுக்கே போலான்னு ஊறுகாய் செய்யறதுக்கு ரம்யா வீட்டுக்கு போனாங்க. சிக்கன், மட்டன், கோங்குரா சட்னி இப்படி எல்லா விதமான ஊறுகாவை மூணு பேரும் சேர்ந்து செஞ்சு முடிச்சாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே எல்லா வேலை முடிஞ்சதுனால எல்லா வேலையும் சீக்கிரமா முடிஞ்சிச்சுல, இப்போ ரோஜா வீட்டுக்கு போய் வேலைய ஆரம்பிக்கலாம். ஓ அத்தை, என்னால முடியாத அத்தை, எனக்கு இவ்வளவு நேரம் நின்னு நின்னு இடுப்பெல்லாம் வலிக்குது. மறுபடியும் என்னால ரொம்ப நேரம் உட்கார முடியாத அத்தை, அதனால நீங்களே போயிட்டு வாங்க. என்னால முடியாதுப்பா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு ரோஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இருந்தாலும் கோவத்தை காட்டாம தன்னோட மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா, எனக்கு தெரியும்டி நீ எந்த மாதிரி அவன்னு. சரி, நீ வராத இருந்ததே எனக்கு ரொம்ப நல்லதாச்சு. சரி ரம்யா, அதெல்லாம் பரவாயில்ல, நீ ரெஸ்ட் எடு, நானும் அத்தை போய் ஊறுகாக்கு தேவையான வேலையை செய்யறோம். அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி ரோஜா அவங்களோட மாமியாரு ரெண்டு பேரும் ரோஜா வீட்டுக்கு போய் ஊறுகாய் வேலைய செஞ்சு முடிச்சாங்க. இப்படி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஊறுகாவையும் கூட செஞ்சு முடிச்சாங்க. அத்தை, முதல் வியாபாரத்தை நீங்க தான் செய்யணும் அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருந்தேன். இப்ப நீங்க ஊறுகாவை வாங்கிக்கிங்க அத்தை.
ஐயோ ரோஜா, நான் காசு கொண்டு வரலமா, என்கிட்ட 10 ரூபா மட்டும்தான் இருக்கு. 10 ரூபாக்கு எப்படிமா ஊறுகாய் வாங்கிக்கிறது? ஐயோ அத்தை, எதுக்காக நீங்க கவலைப்படுறீங்க? அந்த 10 ரூபா கொடுங்க போதும் அப்படின்னு சொன்ன உடனே அத்தை கூட 10 ரூபா கொடுத்து ஊறுகாவை வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊறுகாவை எடுத்துக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. அப்படி அன்னையில இருந்து ரோஜா ஊறுகாய் வியாபாரத்தை ரொம்ப நல்லாவே ஆரம்பிச்சுட்டா. ரோஜா ரொம்ப குறைவான விலைக்கு ஊறுகாவை செஞ்சுக்கிட்டு ஆன்லைன்ல அதிக லாபத்தை சம்பாதிச்சா. இந்த பக்கம் ரம்யா அதே வியாபாரத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்லயே அங்கே இருக்கிற அக்கம் பக்கம் ஜனங்க கூட ரோஜா ரம்யா கிட்ட ஊறுகாவை அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை ரம்யா கிட்ட ஊறுகாவை வாங்கினவங்க மறுபடியும் ரம்யா கிட்ட ஊறுகாவை வாங்கவே மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரம்யா கிட்ட விலையும் அதிகம், ருசி கூட அவ்வளோ நல்லாவே இருக்காது. ஆனா ரோஜா கிட்ட நிறைய ஜனங்க வந்து ஊறுகாவை வாங்கிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம அவகிட்ட விலையும் குறைவு, ருசியும் ரொம்ப நல்லா இருக்கும். ரம்யாவோட வியாபாரமும் கொஞ்ச நாள்லயே குறைஞ்சு போச்சு. ரோஜாவோட வியாபாரம் நல்லா நடந்ததுனால ரோஜா அந்தம்மா அப்படிங்கிற ஒருத்தரை வேலைக்கு கூட எடுத்துக்கிட்டா. அந்தம்மா ரோஜாவோட நல்ல மனச பார்த்து ரொம்ப நம்பிக்கையா வேலை செஞ்சாங்க. நாள் காந்தம்மா ரோஜாவை பார்த்து இப்படி சொன்னாங்க, அம்மா, அந்த சுப்பையா உங்ககிட்ட இருந்து ஊறுகாவை வாங்கிட்டு போறான்ல, உங்ககிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு போய் பட்டணத்துல அதிக ரேட்டுக்கு விக்கிறான். நீங்களும் அப்படியே பண்ணலாம் இல்லம்மா? இல்ல காந்தம்மா, அதுதான் வியாபாரம். அவங்க நிறைய காசை சம்பாதிக்கிறதுக்காக பட்டணத்துக்கு கொண்டு போய் விக்கிறாங்க. அததாம்மா நானும் சொல்றேன், நீங்களே பட்டணத்துக்கு அனுப்பி வைக்கலாம்ல. இல்ல காந்தம்மா, எல்லாரும் வாழ்க்கைய நடத்தணும்ல. எனக்கு ஆன்லைன்ல நல்ல வியாபாரம் நடக்குதே, வெளியூர்ல இருந்தும் நிறைய ஆர்டருங்க வருது, வியாபாரம் கூட ரொம்ப நல்லா நடக்குது. இப்போதைக்கு எனக்கு இதுவே போதும். சொல்ல மறந்துட்டேன், உங்க தங்கச்சி இருக்காங்களே ரம்யா, அவங்களோட வியாபாரம் நல்லாவே நடக்க மாட்டேங்குதா. நான் ரம்யா கிட்ட முதல்லயே சொன்னேன், கொஞ்சம் விலைய குறைச்சிரு, அப்பதான் வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும் அப்படின்னு. அவ குறைச்சாலா இல்லையான்னு தெரியல. ரம்யா அம்மா கிட்ட ரேட்டு மட்டும் இல்லாம ருசி கூட நல்லாவே இல்லையா. அதனாலதான் ஒரு தடவை வாங்குனவங்க மறுபடியும் அவங்க கிட்ட போய் ஊறுகாவை வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா எதுவுமே பேசாம நின்னுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காந்தம்மாவோட வேலை முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது ரோஜா காந்தம்மாவை கூப்பிட்டு, காந்தம்மா இங்க வாங்க, இவ்வளவு நாளா நீங்க என்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு தடவை கூட என்னோட ஊர்காவை வாங்கவே இல்ல, ஏன் என்கிட்ட ஊர்காவை வாங்கல, என்ன காரணம்? அம்மா, உங்களுக்கு என் நிலைமை புரியுது இல்லம்மா. இந்த ஊறுகாய் வாங்குற காசு இருந்தா அதுல வேற பொருளுங்களை வாங்குவேன், அதனாலதாம்மா வாங்கல. ஒரு தடவையும் நீங்க ஊறுகாய் செய்யும் போது அதை பாத்துக்கிட்டே இருப்பேனா, கொஞ்சம் ருசியும் பாப்பேனா, அதுலயே வயிறு நிறைஞ்சிரும். பாருங்க காந்தம்மா, எங்க வீட்டுல நீங்களும் ஒருத்தர், உங்களுக்கு இங்கிருந்து ஏதாவது பொருள் வேணும்னா என்கிட்ட ஒன்னும் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, இங்கிருந்து நீங்க தாராளமா கொண்டு போலாம். காந்தம்மா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. காந்தம்மா கிளம்பி போகும்போது ரோஜா அவங்களுக்கு கொஞ்சம் ஊறுகாவை கொடுத்து அனுப்பி வச்சா. காந்தம்மா ரொம்ப சந்தோஷமா ஊறுகாவை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புனாங்க. வர வழியில ரம்யா அவங்க எதிர்ல வந்து நின்னா.
காந்தம்மா, ரோஜாக்கா வீட்ல இருந்து வர மாதிரி தெரியுது. ஆமாங்கம்மா அப்படின்னு சொன்னா. ஒரு நல்ல ஆஃபர் குடுக்கலான்னு உங்களை தேடி வந்தேன். அப்படியா? என்னங்கம்மா அது? உனக்கு ஒரு 50,000 ரூபாய் காசு குடுக்கறேன். ரோஜாக்கா செய்யற ஊறுகால காரம், உப்பு, புளிய அதிகமா போட்டுரு. அவங்க வியாபாரம் நல்லபடியா நடக்க கூடாது. உங்களோட பிசினஸ்ல கெட்ட பேரு வரணும், சரியா? என்னங்கம்மா ரம்யா, உங்களுக்கு என்ன பாக்கும்போது எப்படி தோணுது? என்ன பார்த்தா துரோகம் பண்ற மாதிரி தெரியுதா அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு சண்டை போட்டாங்க. சத்தத்தை கேட்டு அங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க. ரோஜா கூட அந்த இடத்துக்கு வந்தா. அந்தம்மா அங்க நடந்த விஷயத்த பத்தி ரோஜா கிட்ட கூட சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா ரொம்பவே கவலைப்பட்டா. பாருங்க, இது எல்லாமே எங்க வீட்டு பிரச்சனை. யாருமே இங்க நிக்காதீங்க, கிளம்பி போங்க. எங்க வீட்டு பிரச்சனைய நாங்க பாத்துக்கிறோம் அப்படி சொல்லி ரோஜா ரம்யாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா. இங்க பாரு ரம்யா, உனக்கு இந்த மாதிரி யோசனை வர்றது சரியில்லம்மா. இங்க பாருமா ரம்யா, நீ இப்படியெல்லாம் பண்றது உன்னோட வியாபாரம் ரொம்ப நல்லா போக மாட்டேங்குதுன்னு. அப்படிதானே? இதுக்கு நான் உனக்கு ஒரு யோசனை சொல்லிட்டா? இது என் கூட பிறந்த தங்கச்சிக்கு சொல்ற மாதிரி உன்னை பார்த்து சொல்றேன். நீ எதுக்காக தனியா பிசினஸ் பண்ற? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பிசினஸ் செய்யலாம். அதுல வர லாபத்தை உனக்கு சரிப்பங்கா நான் உனக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு ரோஜா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா ரொம்ப கஷ்டப்பட்டா. அக்கா, நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்க இடத்துல நான் இருந்திருந்தா இப்படி கேட்டிருக்க மாட்டேன். உங்க கூட சண்டை தான் போட்டிருப்பேன். புத்தி வந்துச்சுக்கா, இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே வீட்டு மருமகளான அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்களோட பிசினஸ் ரொம்ப நல்லா நடந்துச்சு. லாபம் கூட அதிகமா வந்துச்சு. அதை பார்த்து அவங்க புருஷங்க சந்தோஷப்பட்டாங்க. அதை பார்த்து மாமியாரும் சந்தோஷப்பட்டாங்க. சாந்தம்மா அவங்களோட மருமக மேல ரொம்பவே கோவமா இருந்தாங்க. 2 நாள்ல யுகாதி பண்டிகையை வச்சுக்கிட்டு எந்த வேலை செய்யல அப்படின்னு, யுகாதிய ஒரு பண்டிகையா அவ பார்க்கவே இல்ல அப்படின்னு. அதனால அவங்களோட மருமகளான குமாரிய பார்த்த உடனே அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. அப்போ, அத்த, உங்க புள்ள இன்னைக்கு நைட்டுக்கு மட்டன் குழம்பு வேணும்னு கேட்டாரு. உங்களுக்கும் வேற ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்க அத்த. என்னம்மா இன்னும் 2 நாள்ல யுகாதி பண்டிகையை வச்சுக்கிட்டு மட்டன் செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? யுகாதி பண்டிகை அப்படின்னா என்னத்த? அது பெருசா பண்டிகை எல்லாம் ஒண்ணு இல்லல்ல. இப்ப எல்லாம் யுகாதியை யாருமே பண்டிகை அப்படின்னு கொண்டாடுறது இல்லத்த. ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி அப்படி பேசுற? யுகாதி பண்டிகை அப்படின்னா எவ்வளவு பெரிய பண்டிகை தெரியுமா? உண்மையிலேயே யுகாதி பண்டிகையை எதுக்கு செய்யறாங்க, அன்னைக்கு என்னென்ன செய்யறாங்க உனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு தெரியாது. இப்பத்து ஜனங்களுக்கு பண்டிகை என்னன்னே தெரியாது. சரி, பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலானாச்சு யோசிக்கிறாங்களா? அந்த மாதிரி கேக்குற எண்ணம் கூட இல்ல.
இந்த காலத்து ஜனங்களை திட்டி என்னத்த பிரயோஜனம்? மத்தவங்க வீட்ல பண்டிகைய கொண்டாடுறாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம வீட்ல யுகாதி பண்டிகை அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க. அந்த யுகாதி பண்டிகை பத்தி உங்களுக்கு மட்டும் என்ன தெரியும்? வேப்பல, கொஞ்சம் வெல்லம், இப்படி இதெல்லாம் வச்சுக்கிட்டு பிரசாதம் மாதிரி சாப்பிடுவீங்க, அவ்வளவுதானே? அம்மா குமாரி, அப்படியெல்லாம் பேசாதம்மா. நான் உனக்கு யுகாதி பண்டிகை பத்தி சொல்லி கொடுக்கறேன், கேட்டுக்கோ. இப்படி சாந்தம்மா அவங்க மருமகளான குமாரிக்கு யுகாதி பண்டிகைய பத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. சித்திர மாசம் முதல் நாள் அன்னைக்கு பிரம்மா இந்த உலகத்தையே உருவாக்குனாரு. அந்த நாளதான் யுகாதி பண்டிகையா கொண்டாடுறோமா. அது மட்டும் இல்ல, புது வருஷம் கூட யுகாதி அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. புதுசா பொறக்கிற நாளு புது நாள் அப்படின்னு அன்னைக்கே யுகாதி பண்டிகைய எல்லாருமே கொண்டாடுறாங்க. அப்படியா அத்த, யுகாதி அன்னைக்குதான் இந்த உலகமே பிறந்துச்சா? எனக்கு அது தெரியாது அத்த. உனக்கு மட்டும் இல்ல மருமகளே, நிறைய பேருக்கு தெரியாது. இன்னும் சொல்றேன் கேட்டுக்கோ. தெலுங்குக்காரன் மட்டும் இல்லாம நிறைய பேரு யுகாதி பண்டிகைய கொண்டாடுவாங்க. மராட்டில குடி பண்டுவாகா, தமிழ்ல புத்தாண்டு அப்படின்னு, மலையாளக்காரங்க விஷு அப்படின்னு, சிக்கருங்க வைஷாக்கு அப்படின்ற பேர்ல, பங்காளில போயிலா பைஷாக்கு அப்படின்ற பேர்ல இந்த யுகாதிய கொண்டாடுவாங்க. அப்போ நிறைய பேரு மாங்கால வெல்லம் எல்லாம் வச்சு சாப்பிடுறாங்களா அத்தை, அது கூட இந்த பண்டிகையோட ஸ்பெஷலா? என்னவோம்மா, இந்த மனுஷங்க இயற்கைய காப்பாத்துறோம் அப்படின்னு இந்த இயற்கைய நாசமாக்குறாங்க. யுகாதி அன்னைக்கு முக்கியமான சமையல் யுகாதி பச்சடி. யுகாதி அன்னைக்கு செய்யற இந்த பச்சடி நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையுமே காட்டுமா. இதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளுங்களும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு ஒரு சம்பந்தத்தையும் நம்மளுக்கு சொல்லி காட்டும். அதுல முதல்ல வருது பாரு வெல்லம், அது சந்தோஷத்தோட அறிகுறிமா. உப்பு வந்து நம்ம வாழ்க்கையில புத்துணர்ச்சி, உப்பு வந்து ருசிய எடுத்து காட்டும். அதுக்கப்புறம் இந்த வேப்பப்பூ இருக்குல்ல, அது கசப்பா இருக்கும். அது வந்து நம்ம வாழ்க்கையில வர துன்பங்களை எடுத்து காட்டுமா. அதுக்கப்புறம் குழம்புக்கு போடுறோமே புளி, அது புளிப்பா இருக்கும். அது வந்து நம்ம நேர்மையா வாழ்க்கை நடத்தணும்னு காட்டி கொடுக்கும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி மாங்காங்க சிறுவும் கசப்பா இருக்கும்ல, அது வந்து எந்த சவாலா இருந்தாலும் எதிர்க்கிற சக்திய கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து காரம், அது வந்து நம்ம பொறுமைய இழக்க கூடாதுன்னு காட்டுறது. இப்போ அந்த சட்னில போடுற 6 பொருளுங்களும் நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம் பொறுமை இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து காட்டுறதா? ஆமாமா, அற்புதமா சொல்லிட்ட. உன் வாயில சக்கரை போடணும். இப்போ இது செய்யறது மட்டும் இல்ல, யுகாதி அன்னைக்கு ரொம்ப அமைதியா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். தலைக்கு குளிச்சு மாங்காய் இலையால வீட்டுக்குள்ள தோரணம் கட்டி புது துணி போட்டுக்கிட்டு யுகாதி பச்சடி பண்ணி அன்னைக்கு நாள ஆரம்பிக்கணும். அன்னைக்கு வீட்ல சாமி கும்பிட்டு நல்லபடியா சமைச்சு கவுச்சி சேர்க்காம எல்லாரும் உக்காந்து வாழை இலையில சாப்பிடணும். இதுதான் உண்மையான யுகாதி பண்டிகை அப்படின்னா. அத்தை, நீங்க சொல்லும் போதே இவ்ளோ சந்தோஷமா இருக்கு. இப்போ யுகாதி பண்டிகையை கொண்டாடும் போது எப்படி இருக்கும்? அத்தை, எனக்கு இவ்ளோ நாளா யுகாதி பண்டிகை பத்தி இவ்ளோ பெருமைய பத்தி யாருமே சொல்லல. இன்னும் நானு யுகாதிய நல்லா கொண்டாடுவேன். நீ யுகாதி பண்டிகைய கொண்டாடுற அப்படின்னா 2 நாளுக்கு முன்னாடியே வீட்டை சுத்தம் பண்ணிக்கணும். வாசலுக்கு வெளியில சாணி போட்டு அழகா கூட்டி அதுல கோலம் போட்டு. அத்தை, இவ்ளோ போதும் அத்தை, எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். நீங்க உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருங்க போதும். இப்படி குமாரி அவளோட அத்தைய உக்கார வச்சுக்கிட்டு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. ஒரு பக்கம் அவளோட அத்தை பாத்துக்கிட்டு இருக்கும் போதே வீட்டுல பாத்திரத்தையெல்லாம் கழுவி முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் துணியெல்லாம் கூட தோச்சிட்டா. அதுக்கப்புறம் டயர்டாயி அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. மருமக கீழே விழுந்ததை பார்த்து சாந்தம்மா ஷாக் ஆயிட்டாங்க. ஐயோ, என்னம்மா ஆச்சு? மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டியே, கண்ணு தொறுமா? உன் புருஷன் வந்தா நான் என்ன பதில் சொல்ல? என் பொண்டாட்டி கையால இவ்ளோ வேலைய வாங்கிட்டீங்களா அப்படின்னு என்ன திட்டுவாமா? கண்ணை தொறுமா, கண்ணை தொறு. இப்படி சாந்தம்மா கையில ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கிட்டு கீழே விழுந்திருக்கிற குமாரி மேல போட்டாங்க. குமாரிக்கு நிதானமா மயக்கம் தெளிஞ்சிச்சு. அத்த, எனக்கு என்ன ஆச்சு அத்த? நான் இப்போ எங்க இருக்கேன்? என்னத்த உங்க மூஞ்சி தீஞ்சு போன மசாலா தோசை மாதிரி ஆயிருக்கு. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காப்பி ஏதாவது வேணுமா? வேண்டாம் தாயே, வேண்டவே வேண்டாம். கொஞ்ச நேரத்துல நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். நெஞ்சு வெடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எப்படி அத்தை உயிரோட இருக்கீங்க? என்னவோ தாயே, உன்னாலதான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன். சாந்தம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே குமாரியோட புருஷனான ராம்பாபு அங்க வந்தான். குமாரிய பார்த்து கவலைப்பட்டான். அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு குமாரிக்கு? நீங்க ரெண்டு பேரு சண்டை ஏதாவது போட்டீங்களா என்ன? நீங்க குமாரி ஏதாவது சொன்னீங்களா? உண்மைய சொல்லுங்கம்மா. அப்படி இருக்கா? என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. ஐயோ எப்பா, உன் பொண்டாட்டிய நான் எதுவுமே சொல்லலடா. வாய திறந்து ஒரு வார்த்தை கூட திட்டல. ஆமா, எதுக்குமா உங்க மூஞ்சி அப்படியாயிருக்கு?
தோசைல மசாலா அதிகமாயிடுச்சுடா, அதனாலதான் என்னோட மூஞ்சி இப்படி வாடி போயிருக்கு. என்னம்மா உனக்கு ஏதாவது பைத்தியம் புடிச்சிருச்சா? பைத்தியம் புடிச்ச மாதிரி பேசுற. இங்க பாரு குமாரி, அம்மாவுக்கு காத்து ஏதாவது பட்டுடுச்சா? கோவப்பட்டு உன்னை அந்த கடவுளுக்கு பலி கொடுக்கலான்னு நினைச்சிருக்காங்களா என்ன? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. டேய் டேய் டேய், அவ்வளோ சீனெல்லாம் இல்லடா. என்னோட மருமக யுகாதி பண்டிகையை பத்தி கேட்டா, அவளுக்கு நான் கொஞ்சம் விஷயத்த சொல்லி கொடுத்தேன், அவ்வளவுதான். அவ்வளவுதானா குமாரி? உண்மை சொல்லு. ஆமாங்க, அத்தை எனக்கு யுகாதி பண்டிகைய எப்படி கொண்டாடணும், அந்த பண்டிகையோட பெருமை பத்தி அத்தை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்காக நான் கொஞ்சம் வீட்டை சுத்தம் படுத்தலாம் அப்படின்னு கொஞ்சம் வேலை செஞ்சேன். அதிகமா வேலை செஞ்சேன்ல, அதனாலதான் கொஞ்சம் சோர்வாயி மயங்கி விழுந்துட்டேங்க. பாவங்க, இதுல அத்தையோட தப்பே இல்லைங்க. சரி சரி, முதல்ல நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இன்னும் 2 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் வேலைய செஞ்சுக்கலாம். சரி சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் நானும் உனக்கு உதவி பண்றேன். அப்படி சொல்லி ராம்பாபு பொண்டாட்டி அங்கிருந்து கூட்டிட்டு போனான். போகும்போது சாந்தம்மாவ கோவமா பார்த்துட்டு போனான். என்னவோ இந்த காலத்து பசங்க, நல்லதும் சொல்லக்கூடாது கெட்டதும் சொல்லக்கூடாது. இந்த பொண்டாட்டிங்க இருக்கிறாளுங்களே புருஷனை முந்தானில கட்டி வச்சுக்குவாளுங்க. இப்போ இந்த வீட்டு நிலைமை கூட அப்படிதான் இருக்கு. என்னோட மருமகளை பார்த்தா யுகாதி பண்டிகைய கொண்டாடுற மாதிரி தெரியல. இவளுக்கு யுகாதி பண்டிகைய பத்தி அந்த விஷயம் இந்த விஷயம் சொல்லாங்கட்டி எனக்கு வாயே வலிச்சு போச்சு. இப்படி சாந்தம்மா நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. 2 நாள் ஆச்சு, யுகாதி பண்டிகையே வந்துடுச்சு. நிறைய பேரு யுகாதி பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. சாந்தம்மா அவங்க மருமக மேல வச்சிருந்த நம்பிக்கையே இழந்துட்டாங்க. யுகாதி பண்டிகைய குமாரி செய்ய மாட்டா அப்படின்னு யோசிச்சாங்க. வீட்ல நடக்கிறத பார்த்து சாந்தம்மா ஆச்சரியப்பட்டாங்க. ராம்பாபு அவனோட வீட்டுக்கு வெளியில வாசப்படிக்கு மாங்காய் தோரணத்தை கட்டினா. குமாரி வாசலுக்கு சாணியெல்லாம் போட்டு மொழுவி அழகா கோலம் போட்டா. என்னத்த அப்படி பாத்துக்கிட்டே இருக்கீங்க? நீ பாக்க ரொம்ப அழகா இருக்கல, அதுக்குதான் எங்க அம்மா பாத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படிதானம்மா? டேய் என்னடா படவா அப்படி பேசுற? நான் யோசிக்கவே இல்லடா நம்ம வீட்ல பண்டிகைய கொண்டாடுவோம் அப்படின்னு. அத்தை தங்கம் மாதிரி நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. நான் செய்யாம இருப்பேனா என்ன? இங்க பாருங்க, யுகாதி பச்சடி கூட செஞ்சிருக்கேன், எடுத்துக்கங்க. குமாரி கொடுத்த யுகாதி பச்சடிய சாப்பிட்டு சாந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அட, இந்த யுகாதி பச்சடி ரொம்ப சூப்பரா இருக்கு அம்மா. அதுக்குன்னு நிறைய சாப்பிடாதீங்க, உங்க மருமக நல்லா உள்ள சமைச்சு வச்சிருக்கா. வாய மூடுறா படவா, அப்படின்னா இவ்வளவு நாள் என் மருமக சரியா சமைக்கல அப்படின்னு சொல்றியா? அட, நீங்க கூட நல்லா ஜோக் அடிக்கிறீங்கம்மா.
முதல்ல யுகாதி பச்சடி சாப்பிடுறா. இப்படி அந்த குடும்பம் யுகாதி பண்டிகைய நல்லா கொண்டாடுனாங்க. இப்படி அன்னைக்கு குமாரி தன்னோட புருஷன் அத்தைக்கும் நல்ல சாப்பாடு செஞ்சு போட்டா. ஓ, வீட்ல யுகாதி பண்டிகைய ஸ்பெஷல் நிறைய இருக்கு. புது மருமக மாமியார் சொன்ன வேலைய செஞ்சது மட்டும் இல்லாம அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க கூட அவளை கொண்டாடுனாங்க. அத பார்த்து சாந்தம்மா ராம்பாபு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.